NAAN DELTAKARAN. நம்மளோட தகவலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீபோர்டு இருக்குல்ல, அந்த கீபோர்டில் தமிழ் கீபோர்டு இந்த மாதிரி இருக்கும். ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பேஜ் ஃபஸ்ட்டு வந்ததில் அந்த மாதிரி கீபோர்டு இருக்கும். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளோட கீபேடில் வந்து இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் முன்னாடிலாம் வந்து தமிழ் டைப் பண்ணும் பொழுது நம்ம தமிழ் அப்படின்னு அடித்தோம்னா அது வராது. அப்புறம் நம்ம வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இங்கே தமிழ் அப்படின்னு அடித்தா மேலே தமிழ்னு வந்துடும், அம்மான்னு அடித்தா அம்மான்னு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது டைப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத பேசுகிறோம் அப்படின்னா கூட பேசிடலாம். அப்போ நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன் அப்படின்ட்டு நான் டைப் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம டைப் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக டைப் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இருக்கிற அப்டேட்டில் இன்னும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எழுந்திரிச்சு நம்ம சில பேருக்கு குட் மார்னிங் போடுவோம்ல, அப்போ டைப் பண்ணுவோம் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுவோம். இல்லை ஒரு ஏதாவது எமோஜி மாதிரி போடணும். ஆனால் இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புதுசாக வந்திருக்கிறதுல இந்த மாதிரி இப்போ லவ் சிம்பிள்லாம் இந்த மாதிரி இருக்குது. சிரிக்கிற சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாஃபிங் சிம்பிள் வருது. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றும் பக்காவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கீபோர்டில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கீபோர்டு இது. இந்த மாதிரி கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது இது வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல டவுன்லோட் பண்ணி இதில் இந்த கீபோர்டில் கொண்டாந்து வச்சுட்டு நம்ம வந்து அதை நம்ம வந்து எல்லாருக்கும் <clears throat> send பண்ணுவோம். ஆனால் இப்போது என்ன பண்ணியிருக்காங்க புதுசாக அந்த ட்ரெண்டிங்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கீபோர்டு தமிழ் கீபோர்டுக்குள்ளேயே இந்த மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இப்போ ஃபாண்டெல்லாம் அதை உள்ளே இருக்கிற அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். அது மாதிரி குட் மார்னிங் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முப்பது நாற்பது ஸ்டைல் இந்த மாதிரி இருக்கும். செம அருமையாக பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு பயனுள்ள தகவலாக எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புதுசாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணலை அப்படின்னா போயிட்டு ப்ளே ஸ்டோரில் இந்த தமிழ் டேஷ் கீபோர்டு இருக்குல்ல, இந்த கீபோர்டை போயிட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணாதவங்க இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக அப்டேட் பண்ணால் போதும், வந்து இது ஆல்ரெடி இந்த மாதிரி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் இது பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து டக்குன்னு சேட் ஃபீல் இருக்குன்னா சேட் ஃபீலு, அதேமாதிரி குட் நைட் வேணும்னா குட் நைட்டு, அது மாதிரி பியூட்டி, அது மாதிரி அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து பர்த்டே, அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து ஆனிவர்சரி, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் சரியான அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ thank you அப்படின்னு பார்த்தீங்கன்னா thank you இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் ஒவ்வொன்றும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக இதை வந்து அப்டேட் பண்ணிவிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெ இந்த மெசேஜ் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ரெகுலராக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.